கற்றான் உலகத்தில் படைக்கிறான் தாய்மொழியில் பயன்படுத்துறான் எல்லா நாடும் மேடிங் ஜெர்மன் மேடிங் ஜப்பான் மேடிங் ஹாங்காங் மேடிங் சைனா சிங்கப்பூர் மேடிங் ஏன் மேக்கின் உன் தாய்மொழி கல்வி தாய்மொழியில் நல்ல புலமை கொண்ட ஒருவன் உலகில் எம்மொழியும் எளிதாக கற்கலாம் குழப்பிக்காத ஈழத்தில் இருந்து நான் அகதியாக பிரான்சுக்கு போனோம் போய் ஃப்ரெஞ்சு கத்துக்கிட்டோமா பிரெஞ்சு கத்துக்கிட்ட அகதியாக போனோம்மா நம்ம உறவினன் முழுக்க ராணுவத்தில் இருக்கான் போய் சேர்ந்து ஹிந்தி படிச்சுக்கிட்டாங்கன்னா இந்தி படிச்சுக்கிட்டு அணுவத்துக்கு போனோமா போட்டு குழப்பிக்காத உலகத்தில் இந்தவாரு ஒன்னு தெரிஞ்சுக்க ஒன்னு தெரிஞ்சுக்க உலகத்தில் எம்மொழியும் தற்போது நாங்கள் வாழ எம்மொழி தமிழ்கத்தோ எங்கள் இனம் வாழ மொழி என்பது ஒவ்வொரு தேசினத்தின் முகம் முகவரி கலை இலக்கியம் பண்பாடு வாழ்வியல் வழிபாடு அறிவியல் அரசியல் எல்லாம் மொழிதான்